அடுத்தது circle கட்டு. சர்க்கிள்னாக்கா இடுப்பு மட்டுமே நடுவில் ரவுண்டாக இருக்கும். இந்த துணி வந்து ஃபுல்லாகவே ரவுண்டாக வரும். இந்த மாதிரி லெஹங்கா துணி வர்றது இப்போ ரொம்ப கம்மி. அதனால என்ன ஆகுனாக்கா இந்த பக்கம் ஒரு ஜாயிண்ட்டு, இந்த பக்கம் ஒரு ஜாயிண்ட்டு, சைடில் ரெண்டு பக்கமும் ஜாயிண்ட் வந்துடும். ஸோ இவ்வளோ லெங்க்த்துக்கு ஒரு துணி, இவ்வளோ லெங்க்த்துக்கு இன்னொரு துணி, இது ரெண்டையும் ஒன்றா சேர்த்து மடித்து இப்படி பிடிக்கணும். இப்படி வச்சு தான் இப்போ நம்ம மெஷர் வைக்கணும். இப்போ நான் இதில் பண்ணி காட்டுறேன் பாருங்க. ஸோ இந்த இடத்துல 4 ஃபோல்டு வரும். சரியா? இங்கே 2, இங்கே 2, 4. 4 வந்தால் தான் அந்த இடுப்போட அளவு கரெக்டாக வரும். அதுக்கு ஒரு ஃபார்முலா ஒன்று இருக்குது, அதை சொல்கிறேன். இதில் துணி சின்னதாக இருக்குது, உங்களுக்கு வெறும் அந்த இடுப்பு அளவு மட்டும் சொல்லித்தரேன். பேலன்ஸை வந்துட்டு லென்த்தில் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கிங்க. நான் உங்களுக்கு காட்டுறேன் அது எப்படின்னு. நம்ம இப்போ பார்க்க போகிறது ஃபுல் சர்க்கிளில் வரும் அந்த லெஹங்கா. இப்போ வந்து ரெண்டு பார்ட்டாக வருது. முன்னெல்லாம் பெருசாக தனியாக கையில் செய்வாங்க, அவ்வளோ பெருசு வரும். ஆனால் இப்போ வந்துட்டு அதை ஒரு லென்த்தில் வந்து கொண்டு வந்துடுறாங்க. ஃபுல் ரவுண்டு வராது, இப்போ ரெண்டு பார்ட்டு தான் வரும். ரெண்டு பார்ட்டு நம்ம சைடில் ஜாயின் பண்ணிக்கிறோம். நான் இந்த கஸ்டமருக்கு பண்ணிட்டு இருக்கிற கஸ்டமர் துணி இது இல்லை, கஸ்டமருக்கு எப்படி செய்வேன் அப்படிங்கிறத சொல்லித்தரேன். கஸ்டமர் துணியெல்லாம் வெளியே காட்டக்கூடாது, கொஞ்சம் காஸ்ட்லி. இப்போ 30 இன்ச்சு இருக்கு இல்லையா, நமக்கு 30 இந்த ரவுண்டு, இதுக்கு வந்து பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, இது வந்து டயா, ஒரு வட்டத்தில் இது வந்து டயா. இது வந்து இங்கேருந்து இப்படி எடுத்தோம்னா இது ரேடியஸ். ஸோ இங்கேருந்து இங்கே நம்ம எடுக்க போகிறது ரேடியஸ். இந்த ரேடியஸ் வந்துட்டு ஒரு பாதியாக இருந்தாக்கா ஓகே, ரெண்டு பாதியாக இருக்கிறதுனால இந்த ரேடியஸோட அளவை வந்து நம்ம திருப்பி ரெண்டால வகுத்துக்கிறோம். ஸ்கூல் பசங்க படிப்பாங்க, பார்த்துருப்பீங்க, இப்படி ஒரு குறியீடு போடுவாங்க. நீங்களே படிச்சிருந்து உங்களுக்கே தெரியும். இப்படி ஒரு குறியீடு ஒன்று போடுவாங்க, இதுக்கு பேர் பை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பையோட வேல்யூ என்னன்னு 22/7. இது இந்த பையோட வேல்யூ. 22/7னாக்கா இதை டிவைட் பண்ணீங்கன்னா 2 / 7 3.14 வரும். 30 இன்ச்சு இடுப்பை வந்துட்டு இந்த 3.14ல் டிவைட் பண்ணுறோம். டிவைட் 3.14 எவ்வளோ வருதுனாக்கா 9.5 வருது. 9.5. இந்த 9.5 மறுபடியும் 2ல் டிவைட் பண்ணுறோம். ஏன்னா இங்கே 4 துணி இருக்குது. மறுபடியும் 2ல் டிவைட் பண்ணுறோம். டிவைடு 2 எவ்வளோ வருது? 4.7 வருது. சரிங்களா? 4.7னாக்கா கிட்டத்தட்ட ஒரு 4.75. 7.5க்கு 8 வந்துருச்சா? நம்மளுக்கு தேவை 7.5. இங்கே சீம் அலவன்ஸ் இருக்குது. நீங்கள் கட் பண்ணும்போது இதுக்கு மேலே வெஸ்ட் பேண்ட் தைக்கிறதுக்கான சீம் வச்சு நம்மளுக்கு 42 இன்ச்சு லென்த் இல்லையா, 42 இன்ச்சு இங்கேருந்து நம்ம எடுத்துடணும்.
மேலே வெஸ்ட்லேண்ட் வருது, கீழே 41.5 போகுது. இந்த 41.5 இப்படி ரவுண்டாக மார்க் பண்ணிட்டு வரணும். நல்லா கவனிங்கன்னா நான் இங்கேருந்து பண்ணலை, கீழே இருந்து பண்ணுறேன்.
இதுலேயும் வந்துட்டு அந்த சேனல் ஒரு 1 இன்ச்சு அல்லது 1.5 இன்ச்சுக்கு ஒரு சேனல் வச்சு டோரி வைக்கணும். கயிறு வச்சாதான் அது கட்டுறதுக்கு வைக்க வரும். டோரி, லடுக்கன் எல்லாம் வரும். லடுக்கன்னா டேசல். இதுக்கும் லெஃப்ட் சைடில் ஒரு ஜிப்பு வைக்கணும் 7.5 இன்ச்சுக்கு.
இந்த மாதிரி சர்க்கிளில் லெஹங்கா மட்டும் இல்லை, எந்த ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் சர்க்கிளில் பண்ணும்போது 44 இன்ச் ஃபேப்ரிக் கூட வந்துட்டு உங்களுக்கு ஃபுல் சர்க்கிளுக்கு வராது. ஒரு பக்கம் ஜாயிண்ட் வரும். ஜாயிண்ட்டை வந்து இங்கே எங்கேயும் பண்ணுறீங்கன்னா இந்த செல்வேஜ் வருது இல்லையா, கரை வரும். இந்த கரை ஓரத்தில் வச்சுக்கோங்க. இப்போ இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டால், இதனுடைய சென்டர் இருக்குல்ல, இங்கேருந்து இந்த சென்டர் இருக்க, இது ஃபேப்ரிக் ஏற்ற மாதிரி தொங்கும். ஏன்னா இது பயாஸ், இந்த இடம் துணி கீழே சரிஞ்சு வரும். இது ஸ்ட்ரைட்டு, இவ்வளோ தூரம் தான் இந்த ஸ்ட்ரைட் இருக்குது. இதுக்கப்புறம் பயாஸ் ஸ்டார்ட் ஆகுது. அதனால இங்கேருந்து இது துணியை பொறுத்து இப்போ ஜார்ஜெட்லாம் நீங்கள் கட் பண்ணுறீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஜார்ஜெட்டு சாட்டினுக்குலாம் 4லேருந்து 5 இன்ச்சு மேலே வந்துடணும். சரியா? 4 இன்ச்சு இருக்கும். அப்படியே இங்கேருந்து கரெக்டாக அந்த லைனில் போய் மேட்ச் ஆகணும். அதுக்கு நீங்கள் இந்த கார்னரை நீங்கள் இந்த கார்னரோட சேர்க்கணும். அப்போ தான் அந்த சென்டர் கார்னர் உங்களுக்கு கிடைக்கும். கரெக்டாக வருதா? நான் கரெக்டாக தான் போட்டிருக்கேன். ஸோ இந்த இடம் தான் வரும். அது அப்படியே அங்கே போகும். 41 இன்ச்சு இவ்வளோ தூரம் வரும். இங்கே வரும்போது கிட்டத்தட்ட ஸ்ட்ரைட் பண்ணிட்டு வரும். இது சாட்டினுக்கும் ஜார்ஜெட்டுக்கும் இந்த பிரச்சனை ஜாஸ்தி வரும், அது பார்த்துக்கோங்க. மற்றபடி கொஞ்சம் டென்சிட்டினா கொஞ்சம் திடம் அதிகமான துணியில் இவ்வளோ வராது. இதுதான் வந்து circle கட்டு. circle கட் பண்ணிவிட்டு கீழே பார்டரு மேக்சிமம் இந்த மாதிரி துணியில் வந்துட்டு உங்களுக்கு பார்டர் அதுலேயே வரும். பார்டர்னாக்கா ஃபேப்ரிக்கில் அப்படியே எம்ப்ராய்டரி பண்ணியே அந்த ஃபேப்ரிக் வரும். அப்படி வந்துச்சுனாக்கா உங்களுக்கு இந்த பார்டர் தைக்கிற வேலை இருக்காது, அதுலேயே வந்துடும். ஒரு வேளை தைக்கணும் அப்படின்னு வந்தது இல்லை. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலரில் சாட்டினா வேறு ஏதோ ஒரு மெட்டீரியல் கொடுத்து வைக்க சொல்லுவாங்க. அப்போது இந்த ரவுண்டு ஷேப்புக்கு நீங்கள் கட் பண்ணி வைக்கணும். இல்லைனாக்கா நடு நடுவில் ப்ளீட் ப்ளீட்டாக வரும், அசிங்கமாக இருக்கும்.
ஸோ இது வந்து circle கட் முடிஞ்சது.
இது வரைக்கும் 3 வகை லெஹெங்கா உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். ஆனால் இதில் ஒரு விஷயம் நான் சொல்லலை, நீங்கள் கவனிச்சிங்களா? நான் கடைசியில் சொல்லலான்னு வச்சுருக்கிறேன். அது தனி வீடியோவாக போடணும். என்னன்னாக்கா 3 லெஹெங்கா அல்லது ஸ்கர்ட் எதாக இருந்தாலும் சரி, அதுக்கு லைனிங் கொடுக்கணும். அந்த லைனிங் எப்படி பண்ணணுங்கிறத இதுக்கு அடுத்து வர்ற வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அன்பு நண்பர்களே, இது வரைக்கும் 3 வகையான லெஹெங்கா எப்படி கட் பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம், குழப்பம் எது இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நிறையா பலவிதமான ட்ரெஸ் கட்டிங்கள் உங்களுக்கு சொல்லித்தரப்பட இருக்கிறது. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, நிறையா தெரிஞ்சுக்கலாம்.